விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு யாருக்கெல்லாம் விஜயை சுத்தமாக பார்க்கவே பிடிக்கல, மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே பார்த்திங்கன்னா தைரியமான பொண்ணுன்னே சொல்லலாம். நிறையா விஷயத்த வந்து அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னவோ நம்ம விஜய் விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல, அவரை விடவும் முடியலை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இப்போ பார்த்திங்கன்னா காவேரி தவிச்சு போயிட்டுருக்காங்க. அவங்கள பார்க்கவே பார்த்திங்கன்னா ரொம்பவே பரிதாபமாக தாங்க இருக்குது. நம்ம முன்ன ஸ்டார்டிங்லாம் பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கு வந்து நிவின் தான் கரெக்டாக இருப்பார், பெஸ்ட்டு பேர்னால் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சோம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது அப்படி தான். விஜய் வந்து ஊடால இப்படி விஜய்க்கும் காவேரிக்கும் மேரேஜ் அனுப்ப கூட நம்மளுக்கு சுத்தமாக பிடிக்கல. சரி பாவம் நிவின் வந்து என்ன ஆவாரோ, நிவின் லைஃப் வந்து என்ன ஆகுமோ, இப்படிலாம் ஆயிருக்கவே கூடாது, நிவின் காவேரி தான் ஒன்று சேரணும், அதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் அது நடக்கலை. எப்படியோ காவேரியும் விஜய் தான் ஆயிடுச்சு, அவங்க தான் பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு. ஆனாலுமே பார்த்திங்கன்னா இப்போது காவேரி விஜய் லைஃப்குள்ளே இவ்வளோ பெரிய பிரிவு. ஸ்டார்டிங் என்ன தான் ஒரு கான்ட்ராக்டு மேரேஜ் ஆகிட்டுனாலும் அப்படின்னு ஒரு ஒரு இதனால தான் அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாலுமே அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க ரொம்பவே ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது இவங்க பார்த்திங்கன்னா ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் ரொம்பவே அவங்க மனசார அவங்க வாழ்க்கையே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா வெண்ணிலான்னு ஒரு கேரக்டரு என்ட்ரி ஆனது ரொம்பவே தப்புங்க. என்னங்க பொண்ணுங்களுக்கு ஒரு நியாயம் பசங்களுக்கு ஒரு நியாயமாக அந்த மாதிரி தான் இருக்குது. இதுவே வந்து காவேரி இந்த தப்பை பண்ணியிருந்தா, இப்போ நிவின் கூட வந்து சேர்ந்து சுற்றி இருந்தா, ரொம்ப நிவின் கூட க்ளோஸாக இருந்திருந்தா நம்ம விஜய்க்கு எப்படி இருந்திருக்கும். இதுவே இவர் வந்து பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம், இதுவே வந்து காவேரி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இது வந்து எப்படி வந்து சொல்லனே தெரியலை. எந்த அளவுக்கு வந்து காவேரிக்கு இது வந்து ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுது. ஆனால் விஜய் மட்டும் ஏன் இதை யோசிக்க மாட்டாரு, காவேரி வந்து ஃபீல் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் யோசிக்க மாட்டாருன்னே தெரியல. யோசிச்சிருந்தா இந்த மாதிரி வெண்ணிலான்னு ஒரு கேரக்டர் வந்துமே சரி, வெண்ணிலா வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அது ஓகே, சரி முன்னாடி வந்து முன்னாள் காதலி ரொம்ப பிடிச்ச ஒரு பொண்ணு, அவங்க எப்பயோ தொலைஞ்சு போயிட்டாங்க, என்ன ஆனாங்க ஏது ஆனாங்கன்னு தெரியலை, இப்போ வந்து கிடச்சிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு பாசம் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அது காவேரி கூட சேர்ந்து அவங்கள பார்த்துக்கலாமே, தன் மனைவியோடு இருந்தே வந்து வெண்ணிலாவை வந்து சரி பண்ணலாமே, ஏன் தனியாக காவேரியை தவிக்க விட்டு போயிட்டு வெண்ணிலா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், வெண்ணிலா கூட க்ளோஸாக இருக்கணும், அது தனக்கு தான் பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு ஏன் விஜய்க்கு தோண மாட்டுது? அவரே வந்து நினச்சிக்கிறார் இந்த மாதிரி காவேரி வந்து தப்பாக புரிஞ்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து திங்க் பண்ணிட்டா போதுமா? ஸ்ட்ரைட்டாகவும் பேசிக்கலை. இவர் போயிட்டு பேசும்போது நம்ம காவேரி தூங்கிட்டாங்க. அதனால வந்து இங்கே விஜய் மனசில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு காவேரிக்கும் தெரியலை, இன்னும் தெரியவும் போகிறதில்ல. எப்படியும் பார்த்தீங்கன்னா அது இதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து காவேரி விஜய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னுமே ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆக தான் போகுது. ஒருத்தர் ஒருத்தர் மனசு விட்டு பேசினாலே வந்து இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. ஸ்டார்டிங்லேயே வந்து விஜய் வந்து தெளிவாக வந்து காவேரி கிட்ட ஒரு சின்ன எக்ஸ்பிளைனாச்சும் கொடுத்துருந்தா இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னே சொல்லலாம். சரி, இப்போ வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அப்போவாச்சும் நம்ம காவேரியை எழுப்பி இந்த மாதிரி காவேரி நீயும் வா, நம்ம வந்து வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரியும் கூப்பிட்டு போகலாம். ஆனால் இவர் இருந்துக்கிட்டு ஒரு லெட்டர் எழுதி வைக்கிறாரா, அந்த லெட்டரை வந்து இங்கே ராகினி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எப்படியாவது இதுக்கு ரெண்டும் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அவங்க சதி வேலையை பண்ணி அந்த லெட்டரை கிழிச்சு விட்றாங்களாம். இது என்னங்க? அதுக்கு வந்து சரி காவேரியை எழுப்பியே வந்து சொல்லிட்டு போயிருக்கலாமே தன் மனசில் உள்ளது, இல்லை கூடவே கூட்டிகிட்டு போயிருக்கலாமே, அப்படி இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அடுத்ததாக நெக்ஸ்ட்டு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலாவும் கூப்பிட்டு வெளியே போயிட்டாங்க. கூட்டு போனது இங்கே காவேரிக்கு எதுவுமே தெரியாது. அவங்க நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்போதே வராங்க. இங்கே ஒரு பக்கம் காவேரியை காணோம், அவங்ககிட்ட எப்படியாவது ஏதாச்சும் உரண்டி இழுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ராகினி ஒரு பக்கம் கொடி கட்டிட்டு தர்றாங்க. இங்கே வெளியே போன விஜய் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலாவுக்கு இந்த இடம் ஞாபகம் இருக்கா உனக்கு, அந்த இடம் ஞாபகம் இருக்கா, இங்கெல்லாம் நம்ம வந்திருக்கோம் வெண்ணிலா, நல்லா யோசி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வெண்ணிலா எவ்வளவோ யோசிச்சு பார்க்குறாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு ஞாபகம் வரலையா. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக ஒரு மாதிரி அழுகிற மாதிரி போகிறாங்க. சரி சரி நீ விடு விடு, நீ எதுவும் யோசிக்க வேணாம், அவனால் முடிஞ்ச அளவு யோசிச்சுப்பாரு, ஞாபகம் வரலைன்னா விடு, நீ உன்னை ரொம்பவும் நீ வந்து கஷ்டப்படுத்திக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துங்க வெண்ணிலாவை வந்து விஜய் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் ஒரு பக்கம் போயிட்டுருக்காங்க. இங்கே நடந்தது எதுவுமே தெரியாமல் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரூமை விட்டு வெளியே வராங்க. உடனே இந்த ராகினி இருந்துக்கிட்டு, என்னம்மா காவேரி இப்போ தான் தூக்கம் தெளிஞ்சதா, எழுந்து என்ன ஸ்ட்ரைட்டாக உங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போவேன், உனக்கு அங்கே தானே வேலை, வேறு என்ன வேலை உனக்கு, உன் ஃபேமிலி தான் முக்கியம், மற்ற யார் எப்படி போனால் என்ன, உன்னை உன் புருஷன் உன்னை தாலி கட்டினாரே உன் புருஷனை பார்த்தியா, எங்கே என்னாச்சு எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தியா, போயிட்டு பாரு, நீ வீடு ஃபுல்லாக தேடினாலும் அவர் இங்கே இருக்க மாட்டார், அவர் நீ எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி கிளம்பி வெண்ணிலாவை கூப்பிட்டு ஊர் சுற்றுறதுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒன்று ஒன்றா இங்கே காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இந்த ராகினி ஒரு பக்கம் பேசிட்டு தர்றாங்க. இதை பற்றி நம்ம காவேரி அப்படியே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியாமல் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலமையில தாங்க அந்த ராகினியை சொல்லி வந்து என்ன ஆக போகுது, எல்லாம் அந்த விஜயை சொல்லணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்ம காவேரி வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியல, பதிலடி வந்து ராகினிக்கு கொடுக்க முடியல. ஏன்னா விஜய் அப்படி தான் பண்ணுறாரு. இந்த ராகினி முன்னாடியெல்லாம் நம்ம காவேரியை விட்டு கொடுத்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துகிற மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் வந்து நம்ம காவேரி அமைதியாக தான் இருக்கும். சரி, இந்த ராகினியாச்சும் விடுங்க, இது எப்போதுமே வந்து எப்படி காவேரியை பழி வாங்கலாம், எப்படி வந்து வாழ்க்கையை சீரழிக்கலாம், காவேரி நல்லாவே இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே இப்படியே தான் தெரிஞ்சிட்ருக்கு. இது அதை விட்டு தொலையலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த யமுனா ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரியலை. தன்னோட தங்கச்சி சந்தோஷமாக இருக்கணும், தங்கச்சிக்கு பிடிச்ச லைஃப் அமைச்சு தரணும்னு சொல்லிட்டு காவேரி வந்து எப்படியோ வந்து இந்த நிவினை கஷ்டப்பட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணி வச்சது என்னமோ விஜய் தான். ஆனால் வந்து நம்ம காவேரி நினச்சனால தான் வந்து நம்ம விஜய் காவேரிக்காக வந்து இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சார். இதையே இந்த யமுனா பொண்ணு சுத்தமாக புரிஞ்சுக்கவே மாட்டுது, யோசிக்கவே மாட்டுதுன்னு தெரியவே இல்லைங்க. பாவம் காவேரி எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருக்காங்க. ஆனால் பார்த்திங்கன்னா இது ஒரு பக்கம் வந்து இங்கே காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரியே தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி தெரிஞ்சதான் இது சரியான வந்து ஒரு சுயநலவாதி தான், இது தன்னை பற்றி மட்டும்தான் யோசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே கெஸ் பண்ணது தான். ஏன்னா இந்த டைமில் விஜய் காவேரிக்குள்ளே பிரச்சனை வந்தால் மறுபடியும் வந்து நிவின் வந்து காவேரியை தேடி வந்துருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு பெரிய பயம்தான் இருக்குது. அதுக்காக தான் இப்போ ஓடோடி ஓடி வந்திருக்காங்க. காவேரி லைஃப் என்னாகுமோ, ஐயோ நமக்கு நம்ம லைஃப் வந்து கெட்டு போயிடுமோ, இவ வந்து வாழா வெட்டியாக நம்ம வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே துடிச்சு போய் வந்திருக்காங்க. ஆனால் அக்காவுக்காக இல்லை, தன்னை வாழ வச்ச அக்காவுக்காக கிடையாதுங்க. ஏன் தான் இந்த யமுனா பொண்ணு இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சத்தியமாக தெரிலங்க. பெரிய அப்படியே இவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இந்த ராகினி இருந்துக்கிட்டு இங்கே காவேரிக்கு என்னென்னமோ அட்வைஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் நிற்கிறாங்க. இங்கே காவேரி வந்து இந்த டீ போட்டு வந்துடுறேன், நீங்கள் பேசிகிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க போயிடுறாங்க. அந்த கேப்பில் வந்து இந்த ராகினி வெளிப்படையாகவே சொல்லிடுறாங்க அந்த மாதிரி கங்கா கிட்ட, இப்படி ஆகிடுமோக்கா, என் லைஃப் போயிடுமோ, நிவின் வந்து மறுபடியும் காவேரி பின்னாடி சுற்ற ஆரம்பிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கங்காவுக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுது. இங்கே ராகினியை கிள்ளி கிள்ளின்னு கிழிச்சு தொங்க போட்டுறாங்க. உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடி, நீலாம் எங்கள் கூட தான் பிறந்தவளா, அசிங்கமாக இருக்கும் உன்னை பார்க்கும்போதே, எப்படிப்பட்ட நிலமையில இருக்கா காவேரி, நான் கூட நீ துடிச்சு போயிட்டு அவள் வாழ்க்கை இப்படி போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கறதுக்காக வந்தேன்னு சொல்லிட்டு நினச்சா இவ்வளோ ஒரு கேவலமான எண்ணத்தை மனசில் வச்சுக்கிட்டு வந்திருக்க, அதை செஞ்சு இங்கே நிற்கவே நிற்காத, எங்கள் மூஞ்சிலேயே முழிக்காத, கிளம்பு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே திட்டி அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே போன நம்ம விஜய் வெண்ணிலா இன்னுமே வரவே இல்லைன்னு சொல்லிட்டு காவேரி வந்து வந்து வாசலை வாசலை பார்க்குறாங்கங்க. வரவே இல்லை. ரொம்ப நேரம் ஆகிடுது, லேட் ஆகிடுது. வெயிட் பண்ணி பார்த்து பார்த்திங்கன்னா செம்ம கோவத்தில் வந்து நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் தான் கார் சவுண்டு வருது. நம்ம விஜயும் வெண்ணிலாவும் பார்த்திங்கன்னா வராங்க. வேகமாக ஒடியாடுறாங்க காவேரி வெளியே. வெளியே வந்து பார்த்திங்கன்னா காவேரி ஒரு பொருட்டாக கூட மதிக்கலை. அங்கே ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி டாக்டர் சொல்லியிருப்பாங்க போல், இந்த மாதிரி வெண்ணிலாவை வந்து சரி பண்ணிடலாம், ஆனால் வந்து அவங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அவங்க வந்து அவங்க கூடயே இருக்கணும், முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் எனி டைம் சொல்லிகிட்டே இருக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கணும், அவங்க வந்து டெய்லி அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை வந்து சொல்லிகிட்டே இருக்கும்போது தான் அவங்களுக்கு ஞாபகம் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க போல். சும்மானாலே வெண்ணிலா வெண்ணிலான்னு வெண்ணிலா பின்னாடியே தான் தெரிவார் விஜய். இப்போ இப்படி ஒரு விஷயத்தை வேறு டாக்டர் சொல்லிட்டாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னதாங்க கதை இதுதாங்க. அப்படியே வெண்ணிலாவை அப்படியே பூ போல் தாங்கிட்டு இருக்காரு. வெண்ணிலா மட்டும்தான் கண்ணுக்கு, வேறு யாரும் கிடையாது. முன்ன பின்ன எதுவும் பார்க்கறதில்ல. இங்கே வெண்ணிலாவை அப்படியே கை தாங்கலாக கூப்பிட்டு வராரு விளக்க. இங்கே இப்போ எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா காவேரி இருக்காங்க, கண்டுக்கவே இல்லைங்க. அங்கே போயிட்டு வெண்ணிலாவை தூங்க வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் தான் வருது, நம்ம காலையில் வந்து காவேரிக்கு ஒரு லெட்டரில் எழுதி வச்சுட்டு போனோமே, சரி காவேரியை போயிட்டு பார்ப்போம், அவர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் வந்து காவேரி ரொம்பவே வந்து விஜய் மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க. கோவதாங்க படணும். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாகவே இருந்துட்டாங்க. இனி பண்ணுறது தான் காவேரி பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம். இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வராரு காவேரி ரூம் பக்கம். உடனே காவேரி இருந்துக்கிட்டு ரூமை வந்து டப்புன்னு அடைச்சிட்றாங்க. விஜய் இருந்துக்கிட்டு கதவை தட்டுறாரு. என்ன காவேரி கோவமா, ஏன் இப்போ நான் வரவும் நீ கதவை இப்படி மூடுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, ஐயோ சாரிங்க, நீங்கள் நல்லா பாருங்கள், இது உங்கள் ரூம் கிடையாது, நீங்கள் ரூம் வந்து மாறி வந்துட்டீங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பேசுகிற, இது நம்ம ரூம் தானே, நான் எங்கே ரூம் மாறி மாறி வந்தேன்? ஆமாம் ஆமாம், இத்தனை நாள் இந்த ரூம்லையா நீங்கள் இருந்தீங்க, எங்கே இருந்தீங்க, உங்கள் சந்தோஷம் எங்கே இருக்குது, அங்கே கிளம்பி போங்க, நான் வந்து கதவெல்லாம் திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் வந்து எவ்வளோ கெஞ்சுறாரு, ப்ளீஸ் காவேரி கதவு திற, நான் உங்ககிட்ட முக்கியமாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எதாக இருந்தாலும் இப்படியே சொல்லுங்கள், உங்களை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கதவு திற, நான் உங்ககிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பேசணும், நீ என்னை தப்பாக புரிஞ்சிருக்க, நம்ம ரெண்டு பேரும் பேசினா தான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி அப்புறம் கொஞ்சம் சமாதானம் ஆகி கதவை திறக்கிறாங்க. இந்த வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பேச்சு எடுக்கிறாங்க. உடனே ஆமாம், இந்த வெண்ணிலாவுக்கு இப்போ என்ன, வெண்ணிலா தான் உங்களுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், அதை நீங்கள் மறுபடியும் என்கிட்ட சொல்லி தான் எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நீங்கள் உங்கள் வெண்ணிலா கூடவே சந்தோஷமாக இருங்க, அவளை நல்லா பார்த்துக்கோங்க, அவளை குணப்படுத்துங்க, அவள் கூடயே அவள் ரூம்லேயே அவள் கையை பிடிச்சிக்கிட்டே அவளை கட்டி பிடிச்சிட்டு கூட இருங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் எதுக்காகவும் இதுக்கு இது நீ அப்புறம் ஃபீல் பண்ண போகிறதே கிடையாது, போதும், நான் வந்து எவ்வளவோ என் லைஃப்பில் கஷ்டப்பட்டேன், ஃபஸ்ட்டு நிவின் மேலே ஆசைப்பட்டேன், அவரும் கிடைக்கல, உங்களை கல்யாணம் பண்ணேன், சரி நீங்கள் உங்கள் கூட தான் வாழ போகிறேன்னு சொல்லிட்டு பெரிய கனவுலாம் கண்டேன், இப்போ அதுவும் இல்லாமல் போச்சு, பரவாயில்ல நான் தனியாகவே இருந்துக்கிறேன் கடைசி முடிய, இது என்ன எனக்கு புதுசாக, என் லைஃப்பில் கஷ்டம்தான், கஷ்டம் மட்டும்தான் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் பழகிக்கிறேன் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம விஜய் என்ன சொல்ல வரான்னு சொல்லிட்டு எதுவுமே கேட்காம நம்ம காவேரி வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய்க்கு ஒன்றும் புரியலை. ஏன் காவேரி நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, கேட்டுட்டு நீ அப்புறம் பேசு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன கேட்கணும், எதுவுமே நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, என்ன நீங்கள் ஒரு பொருட்டாக கூட மதிக்கலை தெரியுமா? ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் நான் ஒரு பொம்மை மாதிரி இருந்துகிட்ருக்கேன். அந்த வெண்ணிலா வந்ததுலேருந்து என்ன என்ன பண்ணுறேன், ஏது பண்ணுறேன், சாப்பிட்டேனா, எதுவுமே உங்களுக்கு அக்கறை, உங்களுக்கு எல்லாம் அந்த வெண்ணிலா மேலே தான் அக்கறை. என் மேலே ஒரு பொட்டு அக்கறை இல்லை. நான் செத்தா கூட நீங்கள் சந்தோஷம் தான் படுவீங்க. அதான் உங்களுக்கு வந்து உங்கள் வெண்ணிலா வந்துட்டால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பேச போகிறாங்க. இங்கே உடனே விஜய் இருந்துக்கிட்டு ஒன்றுமே பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல முடியாமல் அப்படியே வந்து கூனி குறுகி நின்றுட்டு இருக்காரு. அப்புறம் என்ன பண்ணுறது, அவர் மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு அவருக்கே வந்து ஃபீல் ஆகுது. அப்போது நம்ம வந்து காவிரி எந்த அளவு கஷ்டப்படுத்தியிருப்போம், அதனால தான் இவ்வளோ நாள் வந்து எதுவுமே பேசாத காவிரி இவ்வளோ பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காரு. காவிரி என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்புறாங்க. மன்னிப்பா, மன்னிப்புக்கே உங்களுக்கு இடம் இல்லை. நான் அந்த ராகினி அந்த பசுபதியை கூட மன்னிப்பேனே தவிர உங்களை எப்போதுமே மன்னிக்க மாட்டேன். அந்தளவு எனக்கு வந்து நிறையா பண்ணிட்டீங்க. உண்மையாகவே உங்களை வந்து நான் மலை போல் நம்பியிருந்தேன். நான் வந்து நீங்கள் கண்டிப்பாக மாறிடுவீங்க, மாறிட்டு என் கூட சந்தோஷமாக வாழுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுபடி தான் போயிட்டுருந்துச்சு நம்ம லைஃப்பும். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே சடனாக இப்படி பார்த்தீங்கன்னா எப்படி மாறினீங்க? அந்த வெண்ணிலா வர வரைக்கும் காவேரி காவேரின்னு என் பின்னாடி எப்படிலாம் சுற்றுனீங்க, எனக்காக என் பர்த்டேக்குள்ள என்னமோலாம் பண்ணீங்க. நான் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக் ஆகிட்டேன். இது விஜய் நம்ம விஜயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நீங்கள் என் மேலே பாசம் வச்சுருக்கீங்க, என்னை நேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு இப்போ தான் தெரியுது உங்களுக்கு நான் சும்மா ஆப்ஷன், அது இல்லைன்னா இது அந்த அந்த மாதிரி இடத்துல வச்சுருக்கீங்க. புரிஞ்சுக்கிட்டேங்க, போதுங்க, போதும், எல்லாமே போதும். இதுக்கப்புறம் உங்களுக்கும் எனக்கும் எதுவுமே இல்லை. உங்கள் லைஃப்பில் நான் இனி இருக்க போகிறதும் இல்லை. நான் இந்த வீட்டில் இனிமேலும் இருந்தேன்னா அது எனக்கு தான் ரொம்ப கஷ்டம். இதனால வந்து நான் பைத்தியம் முடிச்சு தெரு தெருவாக கூட சுற்ற ஆரம்பிச்சிருவேன். எனக்கு அந்தளவு கஷ்டமாக இருக்குது. நான் கிளம்புறேன், தயவு செஞ்சு என்னை தேடி மட்டும் வராதிங்க. அப்படி தேடி வந்தீங்கன்னா என்னை பொணமாக தான் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. விஜய் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. இனிதாங்க இந்த விஜயை விட்டு காவேரி பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் விஜய்க்கு வந்து காவேரியோட அருமை வந்து புரிய போகுது. ரொம்பவே ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா காவேரி இல்லாமல் துடிதுடிச்சு போயிட்டு கிடக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.